இது வந்து குழந்தை இல்லைனாக்கா வேண்டிக்கிட்டு போனால் பூவாக வைப்போம். பூ பூ வெட்டுவோம். 10 மணிக்கு பூ வெட்டுவோம். அது பூ கொடுத்துருச்சு, நான் கேட்குற இடத்துல கொடுத்துருச்சுன்னா குழந்த வாங்கி கொடுத்துருச்சுன்னா, நீ போம்மா குழந்த மேலைக்குனாலும் குழந்தையோட வருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தை கண்டிப்பாக இதுக்கு மேலே தைரியமாக போ, கும்பிட்டு போ அப்படிம்போம். கும்பிட்டு போவாங்க. மேலைக்குனாலும் குழந்தையோடு வருவாங்க. அவங்க கும்பிட்டு கோரிக்கை என்ன செலவழிக்கணுமா அல்லது வேறு ஏதாவது அவங்க என்ன மனசில் தோணி கும்பிட்றாங்களோ அந்த கோரிக்கை வந்து செலுத்திவிட்டு போகணும். ரெண்டாவது ஒரு வேலை கிடைக்கல, படிச்சுவிட்டு வேலை இல்லை, அங்கேருந்து வந்தாங்களாக்கா வந்து வந்து வாக்கு கேட்பாங்க. வாக்கு கேட்கும்போது போப்போ ஒரு வேலை கிடச்சி போயிரும் போ, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஒரு வேலை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் போ, ஏதோ மொதல் சம்பளத்தை வாங்கி உன் கையில் உள்ளதை வந்து மொதல் சம்பளத்தை மடியில் வை அப்படின்னு சொல்லியிருப்போமா, கரெக்டாக வேலை கிடச்சிரும். வந்தது உடனே அவங்க கையில் உள்ளது மொதல் சம்பளம்னா முழுசும் வைக்க மாட்டாங்க. இப்போ இதாக அவங்க கையில் உள்ளது அதை வச்சுட்டு போவாங்க. இது மாதிரி போலீஸ் வேலை கிடைக்கல, ஒரு கடை வச்சது ரொம்ப வியாபாரம் டல்லு, அப்படி ரொம்ப டல்லாக இருக்கும்போது கேட்பாங்க, போப்பா இன்னையிலிருந்து இந்த இடத்துல வந்து அடி வச்சுட்டு போயிட்டேன், அடி வச்சுட்டு போனது வந்து உங்களுக்கு நல்லதாக இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை போ, நல்லா வியாபாரம் ஓடும் போ அப்படின்னு சொல்லி போவாங்க. அவங்க ஒரு வேடத்தில் வச்சுட்டு போவாங்க. அது கடை வியாபாரம் நல்லா ஓடும். வந்து அவங்க செஞ்ச வேடத்தில் நிறைவேற்றிட்டு போவாங்க. கிடாய் வெட்டி கூட அன்னதானம் போடுறாங்க, அல்லது சாதா கோழி கூட இது பண்ணி அன்னதானம் போடுறாங்க. காசு இப்போ ஏதாவது மனுஷன் வந்து வச்சுட்டு மடியில் வைக்கிறாங்க. ரெண்டாவது திருப்பி ஏதாவது ஒரு கடன் கொடுத்த இடத்துல கடன் வரல, ஒரு 10 லட்சம் 15 லட்சம் 50 லட்சம் இந்த மாதிரி கொடுத்த இடத்துல வரதில்லை. வந்து என்ன பண்ணிட்டு இப்படி எல்லாம் வரல, ரொம்ப நான் கடன் கொடுத்துட்டு எங்களுக்கு வரல அப்படின்னு கேட்டாங்க. போ உங்களுக்கு நான் கேட்குற இடத்துல பூ கொடுத்துட்டுன்னா கண்டிப்பாக கடன் வந்துடும் போ, அந்த தொகையில் உன்னால் முடிஞ்ச உதவி கொண்டாந்து மடியில் வச்சிரு அப்படின்னா வச்சுட்டு கும்பிட்டு போவாங்க. கடன் வந்துட்டு திருப்பி ஒரு வருஷத்தில் வந்துடுவாங்க. கடன் வந்துட்டு வந்து செஞ்சு செஞ்சுட்டு போவாங்க. ஒரு டிரைவராக போகல, ஒரு ஏடிசி ஏசியை வண்டி இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட இப்போ கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், நாமளும் ஒரு வண்டி வாங்கினா நாமளும் நம்ம சொந்தமாக வச்சு ஓனர் ஆகலாம்னா அது கேட்பாங்க. போப்பா நீ வண்டி வாங்கி கொடுவ அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தா தான் அவர் கொடுத்து வாக்கு கொடுத்து சொல்லி அனுப்பிச்சுட்டுவோம். அதே மாதிரி வண்டி வாங்கி போடுவாங்க. அதே மாதிரி வண்டி வாங்கினா அவங்க ஏஜே வண்டி அது மாதிரி செஞ்சு வச்சு இப்போ வந்து ஒரு கடையை வந்து பொங்கல் வச்சு 10 பேருக்கு அன்னதானம் போட்டு போயிடுவாங்க. எல்லாம் இதே மாதிரி ஒன்று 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 ஒரு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகுதுன்னு போச்சுன்னா அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து வந்து கேட்பாங்க, வாக்கு கேட்பாங்க. சரி போப்பா உனக்கு கல்யாணம் ஆகி போயிடும், நீ போ கல்யாணம் ஆகி போயிடும் நீ அப்படின்னா மேலைக்கு நாளைக்குள்ளே அவங்க கல்யாணம் ஆகி போச்சுன்னா மேலைக்குன்னா போனதோட உடனே கூட ஒரே மாதத்தோட ஆகி போகுது.
ம்.
திருப்பி வந்து அவங்க கோரிக்கை சேர்த்துட்டு போயிடுறாங்க. அது ஒவ்வொன்றும் அதே மாதிரி தான். கல்யாணம் ஆகலைன்னா அது மாதிரி, குழந்தை இல்லைனாலும் அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வரதான். ஆனால் எந்த கோரிக்கை வச்சாலும் நிறைவேறுது. இந்த இடத்துல அடி வச்சுட்டு போனால் நிறைவேறுது. வாக்கு கேட்கணும், அல்லது மனுஷனையும் கும்பிட்டு போகலாம். வாக்கு கேட்க முடியலன்னா கும்பிட்டு போகலாம். இது பூவாக்கு தான். அந்த சிலை மாலை ஒட்டுவோம். ஏப்பத்திரி நுனிக்கு வேப்பத்திரி நுனிக்கு இப்போ திருவண்ண பாருங்க மேலே வச்சுக்கிறோங்க.
ம்.
அதை எடுத்து அது மேலே வச்சு எண்ணெய் தடவி எண்ணெயெல்லாம் ஒட்டி அது மேலே கும்மா வச்சா விட்டு சென்டரில் தொடச்சி விட்டுருவோம்.
ஆ.
நாங்கள் கேட்குற இடத்துல வளப்பூ கொடுக்க அவங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னா அந்த வளப்பூ கொடுத்தா அவங்களுக்கு நிறைவேறும்.
ஓ.
எடைப்பூ கொடுத்துட்டா கொஞ்சம் நாள் ஆகும். திருப்பி இன்னொரு 6 மாதம் 3 மாதமாக 1 மாதமாக கழிச்சிட்டு திருப்பி கேளுங்க, நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம்.
ம். எப்போ வாக்கு? ம். அப்போ இந்த வாக்கு கேட்குற டைம்லாம் என்ன டைமு?
வாக்கு வந்து காலையில் 6:30 மணிக்கு வந்து டோக்கன் வாங்கிக்கணும்.
7 மணிக்கு வாக்கு வெட்டுவோம், 10 மணி வரைக்கும் வாக்கு சொல்லுவோம். டோக்கன் வாங்குறதுக்கோசரம் தான் 6:30க்கு வர சொல்கிறது. டோக்கன் கிடைக்காது.
ஓஹோ!
கூட்டம்
டெய்லிங்களா?
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரு?
அதெல்லாம் அவர் கொடுக்குறத பொறுத்து 60 பேர்த்துக்கு கூட கொடுக்குது, 20 பேர்த்துக்கும் கொடுக்குது. அதெல்லாம் நமக்கு கேரண்டி சொல்ல முடியல. அவர் டெய்லியும் இல்லை, ஞாயிறு செவ்வாய், வாரத்தில் 2 நாளைக்கு ஞாயிறு செவ்வாய், டெய்லியெல்லாம் கிடையாது.
ஆ, டெய்லி. ஆ. ஓ! ஞாயிறு செவ்வாய். சரி.
அவர் கொடுத்ததை பொறுத்து 60 ரூபா கூட சொல்லுது. ஒரு நாளைக்கு பூ படப்படணும்னு இறங்கிச்சுன்னு வச்சுக்காது. 2-3 சிக்கலுங்க ஏதாவது ஒரு சாமி பைக்கா அது நாயம் இந்த காணாலாம் சண்டை கடை போட்டு அடிபட்டு ரொம்ப காலத்து பழங்காலத்துலாம் இந்த மாதிரி நாயமெல்லாம் மாட்டிக்கினா அதுக்கு கிளஞ்சி எடுத்து அதை கண்டுபிடிச்சி விடத்துல ஒரு கால் மணி நேரமே ஆகி போகுது ஒரு ஆளுக்கு.
ஓ! லேட் ஆகும்.
லேட் ஆகும். அது மாதிரி தான் வந்துச்சுன்னா கொஞ்சம் சிக்கல் வந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடிக்கு ஒரு தொழிலுக்கு அதுக்கு இது கேட்டால் பட்டு பட்டுன்னு கேட்டு சொல்லி விட்டுருவோம்.